நான் முதலே சொன்னேன், பாலையினுடைய மீட்டர் ரெண்டு மீட்டர் இருக்கு. காயினுடைய சைஸை பாருங்க, இது ஏறக்குறைய மூன்றரை வருஷம் மரம் தான். இந்த மண்ணு இப்ப வளமாகி இதுதான் குட்டை நெட்டைன்னு சொல்ற ரகத்தினுடைய பேரு. இது நாட்டு ரகம் கிடையாது. காய் உரிச்சு எடை போட்டா முக்கால் கிலோவுக்கு மேல இருக்கும். அப்ப இந்த மண்ணு உண்மையிலே வளமான மண்ணு தான். அந்த தென்னங்கன்றும் தரமான தென்னங்கன்று என்பதை நம்ம தோட்டத்துல ப்ரூஃப் ஆகுறோம். இந்த ரகம் வந்து குட்டை நெட்டை வகையை சார்ந்தது. இதை மாதிரிப்பட்ட தரமான தென்னங்கன்றுகள், இயற்கை உரங்கள், பராமரிப்பு டெக்னாலஜி, மகரந்த சேர்க்கைக்கு பக்கத்துல வேலி ஓரமா அங்க பாருங்க எம்ஒய்டி மலையன் எல்லோ டார்ப் என்ற குட்ட ரகத்தையும் சாகுபடி செய்திருக்காங்க. தென்னை விவசாயம் செய்யறவங்க ஓரங்கள்ல குட்ட ரகமும் ஒன்னு ரெண்டு போட்டா தேனீக்கள் அதிகமா வரும்போது குறும்பைகள் வந்து உதிராது. ஏன்னா மகரந்த சேர்க்கைக்கு தேனீக்கள் அதிகமா தேவைப்படும். அந்த குட்ட ரகத்துல நெக்டார்னு சொல்லுவோம், தேனினுடைய அந்த சுரப்பி அதிகமா இருக்கும். ஆகையால் இதே மாதிரிப்பட்ட தென்னங்கன்றுகள் தேவைப்படுறவங்க, குட்ட நெட்டை தேவைப்படுறவங்க பசுமை பூமியை தொடர்பு கொள்ளுங்க. பராமரிப்பு அனைத்து டெக்னாலஜியும் பசுமை பூமி சொல்லுவது உண்மை.